Welcome to Kanishka kitchen. இன்றைக்கி நம்ம பலாக்கொட்டையை வச்சு ஒரு பொடி மாஸ் செய்வோம் வாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம பலாக்கொட்டையை கழுவி சுத்தம் பண்ணி போட்டுருக்கோம். அதோட கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 4-5 விசில் விட்டுடுவோம். நல்லா நம்ம வெந்துருச்சு. இதை ஆற விட்டு நம்ம மிக்சியில் போட்டு பொடிச்சிக்குவோம். நம்ம இப்போ பெருங்காயத்தூள், உப்பு, பெருஞ்சீரகத்தூள் எல்லாத்தையும் இந்த பலாக்கொட்டையில் போட்டு பெசரிக்குவோம். நல்லா ஒரு கை அளவுக்கு தேங்காவையும் போட்டு கையால் தான் பெசரணும். கரண்டியாலலாம் போட்டு பெசறினா பெசர முடியாது. இதை நல்லா பெசரிக்குவோம். இங்கே சட்டியில் எண்ணெய் வச்சாச்சு. அதில் கடுகு போட்டுக்குவோம். கடுகு நல்லா பொரியுது. இப்போ நம்ம வந்து நல்லா ஒரு கை அளவுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கோம். அதையும் இதில் பிசைஞ்சு விட்டு போட்டுக்குவோம். இது நல்லா ஒரு 3 பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்குவோம். நீங்கள் வேணால் வரமிளகா, பட்டை மிளகாவும் போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்பலாம் வதக்கக்கூடாது. இது அப்படியே வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. நம்ம இந்த கலந்து வச்சுருக்க பலாக்கொட்டையை இதில் போட்டுருவோம். நான் மிக்சியில் வச்சு உடச்சி எடுத்தேன். நீங்கள் வேணால் கையால் உடைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். நான் தோலோடு தான் போட்டிருக்கேன், அந்த சிவப்பு தோலோடு. நீங்கள் வேணால் வெள்ளை அந்த தோலையும் எடுக்கிறதுனாலும் ரிமூவ் பண்ணி போட்டு செஞ்சுக்கலாம். இதை நல்லா கிளறிட்டு இறக்க வேண்டியது தான். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் மல்லித்தழையை தூவி ரெடி வச்சிட வேண்டியது தான். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது ஈஸியான ஒரு இதுதான். இதேமாரியே வாழைக்காய், உருளைக்கிழங்கு இதில் எல்லாமே இதுமாரி செய்யலாம். இது எங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் எப்படி செய்யணுமோ செஞ்சுக்கிங்க.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.